Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம். நான் உங்கள் திதி யோகம் கரணம் ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் சௌபாகிய மணிவண்ணன். இந்த பதிவு எண்களில் எட்டாம் நம்பர் என்பது யாருக்கு அதிர்ஷ்டத்தை தரும், யாருக்கு கடுமையான பாதிப்புகளையும் விரயங்களையும் ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் பிறந்த திதி நித்திய நாமயோகம் கரணத்தை இணைத்து தெளிவாக நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்வோம். பொதுவாக ஒவ்வொரு எண்களுமே ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் உடையது என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த எட்டாம் நம்பர் என்பது சனி என்ற கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் இயங்கக்கூடிய ஒரு எண்ணாக நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த எட்டாம் நம்பர் ஆகட்டும் சனி பகவானாகட்டும் யாருக்கு யோகமாக அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நீங்கள் விஸ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த மூணு நாம யோகத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு வந்து யோகமாக அமைவார். இந்த எட்டாம் நம்பரும் உங்களுக்கு வந்து யோகமாக இயங்கும். அதே போல கரணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் பிறந்தது கௌளவ கரணம் மற்றும் சகுனி கரணம். இந்த இரண்டு கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அந்த கரணாதிபதியாக சனி பகவானும் எட்டாம் நம்பரும் உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படுங்கிறத முடிவாக நம்ம வந்து தீர்க்கமாக முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த எட்டாம் நம்பரை பயன்படுத்துவதன் மூலமாக நிறைய நன்மைகளை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். ஏன்னா இந்த எட்டாம் நம்பரை பார்த்து பயப்படுறவர்கள் தான் அதிகம். இது யூஸ் பண்ண மாட்டாங்க நிறைய பேர். அதே நேரத்தில் தெரியாமல் வாங்கிட்டா கூட ஒரு குறைந்த ரேட்டுக்கு வந்து விற்பனை பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், ஸோ வந்து மொபைல் நம்பர் ஆகட்டும், அது எதாக இருந்தாலும் சரி, அதை வந்து தன்னை விட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து விஸ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும் கௌளவகரணத்தில் பிறந்தவர்களுக்கும் சவுனிகரணத்தில் பிறந்தவர்களுக்கும் இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ளஸ் பாயிண்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய பிறந்த தேதி எட்டு என்ற ஆதிக்கத்தில் இருந்தால், இப்போ வந்து எட்டாம் நம்பர் இருக்குது, பதினேழாம் நம்பர் இருக்குது, இருபத்தி ஆறு தேதிகள் இருக்குது. இந்த மூணு தேதிகளில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அது எட்டுன்னு தான் வந்து உங்களுக்கு வந்து முடியும். அதே போல் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையெல்லாம் கூட்டினீங்க அப்படின்னாக்க எட்டினுடைய ஆதிக்கம் வந்தால் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து எட்டினுடைய ஆதிக்கத்தில் வந்து முடிந்தால், நீங்கள் பயன்படுத்துகிற two wheeler, four wheeler, room number, அதே போல் ஒரு டூ வீலர் பார்க் பண்ணுறீங்க அங்கே கிடைக்கிற நம்பரு, சினிமா தேட்டர் போகிறீங்க அங்கே வர நம்பர், இது எல்லாமே எட்டினுடைய ஆதிக்கத்தில் முடியக்கூடிய பார்த்தீங்கன்னா எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, எண்பது. ஸோ இந்த நம்பர்லலாம் வந்து முடிந்ததுன்னா அது சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இது யாருக்கு நன்மைன்னு பார்த்தோம். இப்போ வந்து நம்ம மூணு நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு, ரெண்டு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் நன்மைன்னு பார்த்துருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து கேம்லிங் சம்மந்தப்பட்ட விளையாட்டுகள், எந்த விளையாட்டுகளாக இருந்தாலும் சரி, ஒரு லாட்ரி, ஒரு சூதாட்டம், அதேபோல் ஒரு ரேஸு, ஸோ எதாக இருந்தாலும் சரி, எட்டாம் நம்பரை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது அற்புதமான அதிர்ஷ்டத்தை நீங்கள் வந்து எளிதில் வந்து அடைய முடியும். அதே போல் உங்களுக்கு சனி தசை சனி புத்தி நடந்து உங்களுடைய அந்த சனி பகவான் நிற்கிற நட்சத்திரம் வந்து ஒரு யோக நட்சத்திரமாக கரண நட்சத்திரமாக இருந்தால் டெம்பரவரியாக அந்த சனி தசை சனி புத்தி முடிகிற வரையும் இந்த எட்டாம் நம்பரை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏடிஎம் நம்பர் இருக்குங்களா, பின் நம்பர் செட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதில் கூட நாலு நம்பர் வரும்போது எட்டு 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 எட்டுன்னு போடுங்க. பிரமாதமாக வந்து ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. பண சேமிப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும். பணம் வந்து எப்பொழுதுமே வந்து நல்ல ஃப்ளோ வந்து இருந்துகிட்டே இருக்கும். நல்ல இன்கம், நல்ல லாபம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்தது இது யாருக்கெல்லாம் ஆகாது அப்படின்ற கோணத்தில் நம்ம வந்து பார்க்கும்போது, நீங்கள் பிறந்தது சோபனம், ஹர்சனம், சுபம் இந்த மூணு நாம யோகத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த எட்டாம் நம்பரை பயன்படுத்தாதீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா திதிகளின் அடிப்படையில் பிரதமை, துவாதசி, திருதியை, சதுர்த்தி, வளர்பிறை, தேய்பிறை ரெண்டுக்குமே வரும். இந்த திதிகளில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா திதி சூன்ய அதிபதி என்ற தன்மையில் வந்து சனி பகவான் வருவார். டெஃபினட்டாக நீங்களும் வந்து பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது நட்சத்திரங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் எக்காரணத்தை கொண்டு இந்த எட்டாம் நம்பரை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு உடலை பாதிக்கக்கூடிய நிலையில் இந்த சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் இருப்பார். நீங்கள் எட்டாம் நம்பரை பயன்படுத்தினீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நோய் நொடிகள் அதிகமாயிரும், மரணம், மரணத்துக்கு இணையான துன்பங்கள் ஏற்படும். ஏன் மரணமே வந்து நிற்கலாம் கண்ணு முன்னாடி திடீர்னு. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பரை பயன்படுத்தவே கூடாது.
சரி, இதுக்கு என்ன வீதி பண்ணலாம், என்ன மாதிரி வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா, டைரெக்டாக நீங்கள் சனீஸ்வரனுடைய வழிபாட்டே எடுத்துக்கலாம். திருநள்ளாறு போகலாம், குச்சனூர் போகலாம். அதே போல் உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வந்து தரிசனம் பண்ணலாம். காகத்திற்கு உணவு வைக்கலாம், நாய்களுக்கு வந்து உணவு வைக்கலாம், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவலாம், கடைநிலை ஊழியர்களுக்கு வந்து உதவலாம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இதையெல்லாம் நீங்கள் யாருக்கு இந்த எட்டாம் நம்பர் நல்லா இருக்கும்னு சொன்னனோ அந்த நாம யோகம் கரணத்தில் பிறந்த அந்த நேரத்தில் பண்ணணும். அதாவது விஸ்கம்பம் கண்டம் பரிக நாம யோகங்கள் நடைமுறையில் இருக்கும் போதோ, கௌளவம் அது இல்லாமல் சகுனிகரணம் நடைமுறையில் இருக்கும் போதோ இந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா அற்புதமான தோஷ நிவர்த்தி கிடைத்து நீங்களும் இந்த பாதிப்பிலிருந்து சுத்தமாக மீண்டு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழலாம். இதை நீங்கள் ஃப்ரீ கேலண்டர் ஆப் நிறைய இருக்குது, அதில் ஏதோ ஒன்று இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பஞ்சாங்கன்ற பகுதியில் போயிட்டு இந்த நித்திய நாம யோகங்கள் விஷ்கம்பம் கண்டம் பரிகம், அதே போல் கரணம் கௌளவம், அதே போல் சகுனி, இது எந்த நாளில் எந்த ம எத்தனை மணிக்கு ஆரம்பமாகுது எத்தனை மணிக்கு முடியுதுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த அற்புதமான தகவலை முடிந்தளவு வந்து பகிருங்கள் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.